Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். கேப்டன் என்ன சொன்னாங்க பார்ப்போமா? ராஜஸ்தான் ராயல் ஜெயிச்சிட்டாங்க நேற்று. First innings review, second innings review போட்டாச்சு ஆல்ரெடி. நல்ல ஆதரவு கொடுத்தீங்க. பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். Opinion differs but it matters. இப்போ யாரோட ஒப்பீனியன் சொல்ல போகிறேன்? கேப்டனோட ஒப்பீனியன். யா, ஃபாஃப் டுப்ளசி தோத்ததுக்கப்புறம் என்ன சொன்னார்னு பார்ப்போம். ரவி சாஸ்திரி தான் கேட்டார். அப்புறம் ஃபாஃப், டஃப் டு ஸ்வாலோ, நீ நம்பிருப்பியா கடைசி வரைக்கும் ஜெயிப்போன்னு அப்படின்னாரு. You believe you are always had a சான்ஸ்ன்னு. And ஆமாம், கஷ்டமாக தான் இருக்குது. பட் செகண்ட் இன்னிங்ஸில் டியூ வந்துடுச்சு. அண்ட் டியூவோட பார்ட் வாஸ் டூ மச். இருபது ரன்னு ஷார்ட் ஆகிடு, இருபது இருபத்தஞ்சு ரன் ஷார்ட் ஆயிடுச்சு. பட் கிரெடிட் எங்கள் பாய்ஸ்க்கு நான் கிரெடிட் கொடுக்குறேன். கடைசி வரைக்கும் போராடினாங்க மேட்ச்சில். அந்த கடைசி ஆறு ஏழு மேட்சும் நாங்கள் ரொம்ப நல்லா விளாண்டோம். I'm proud of that. ஒரு கேப்டனாக இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது இல்லையா, ball sticking on the wicket கரெக்டானாரு. விக்கெட்டில் ஸ்டிக் ஆகி சரியாக வரல, யுவர் தாட்னு கேட்டார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ஒன் செவன்ட்டி டூ இதே பிச்சில் தான் டூ தேர்ட்டி ஃபைவ் ஜிடி அடிச்சது. ஏனி கொஞ்ச நாள் முன்னாடி அவர் சொன்னார், சி நேச்சுரலி பிச்சை பார்த்து நாங்கள் அசஸ் பண்ணது ஒன் எயிட்டி பிச்சு தான். எல்லாருமே நாங்கள் அசஸ் பண்ணோம் டாஸ் போகிறதுக்கு முன்னாடி. ஸ்லோவாக இருந்தது பிகினிங்கில். But as we go along and அப்புறம் தான் தோணுச்சு இன்னும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ரன் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா இருந்திருக்கணும் தோணுச்சு. இல்லை அடிச்சிருக்கலாம்ல, இருந்தது இல்லை batting. So one eighty was not enough. And ஒரு காலத்தில் ஒன் எயிட்டி ரொம்ப இனஃப் போதும். பட் இப்போ அது பத்தாது. Because impact பிளேயர்னு ஒன்று இருக்குது. எல்லாரோட பேட்டிங் ஆர்டரும் லாங்கர் ஆகிடுது. திடீர்னு பேட்ஸ்மேன் எட்டாம் நம்பரில் வேறு வராங்க. ஸோ அதனால் நாங்கள் நிறைய ரன்னு வேணும், இருபது இருபத்தஞ்சி ரன்னு ஷார்ட்டு அப்படின்னாரு. அப்புறம் டியூ வேறு வந்துடுச்சு. ரெண்டு நைட்டாகவே டியூ வந்தது. ஏன்னா கேகேஆர் வர்சஸ் எஸ்ஆர்ஹெச்ல டியூ வந்தது. ஸோ இதுலேயும் டியூ வந்தது, எங்களுக்கு தெரியும் வரும்னு. ஸோ எங்கள் என் கேள்வி அதே தான், தெரியும்ல, கோ ஃபார் ரன்ஸ், எழுபது ஆல் அவுட் ஆயிருக்கலாமே, go two hundred. Anyway that's different story. And அதை சொன்னார். கொஞ்சம் நார்மல் அக்கேஷனாக இருந்ததுன்னா இந்த ஸ்கோர் is okay. இது டே கேம்னாலேயோ டியூ இல்லைனாலும் இந்த ஒன் எயிட்டி is winning ஸ்கோர்னாரு. ஃப்ராங்காக தான் சொன்னார். அப்புறம் பீட்டர்சன், கெவின் பீட்டர்சன் கேட்டார் ஃபேஃபா. ஏன்னா அந்த கெவின் பீட்டர்சன் ஒரு வாட்டி ஆர்சிபிக்கே விளையாடிருக்காரு. ஆமாம், அவரும் தோத்தது தான் கப், இசால் கப் நமக்கு. அவர் கேட்டார், அப்புறம் ஃபேஃப் ரொம்ப நல்லா விளையாண்டீங்க கடந்த ஆறு ஏழு மேட்சா, அண்ட் கப்பு கிட்டக்க வர மாதிரி தெரியுதே அப்படின்னு நக்கலாக கேட்டார். And it's like trophy getting closer to R C B அப்படின்னு கேட்டார். என்ன நினைக்கிறீங்க அதை பற்றின்னு சொன்னார். நான் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் ப்ரௌடாக இருக்கேன் எங்கள் பிளேயரை வச்சு இந்த டீமு. ஏன்னா ஒரே ஒரு மேட்ச் தான் ஃபஸ்ட்டு ஒம்பது மேட்ச் ஜெயித்தோம். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக இவ்வளோ ஜெயிச்சு வந்தது பெரிய பெரிய சாதனை தான். வேறு எந்த டீமாக இருந்தாலும் நிறைய வீல்ஸோட கவுன் ஆஃப், அதாவது வீலு சக்கரம் கழண்டு போயிருக்கோம். பட் நாங்கள் கிவ் அப் பண்ணல. அதுதான் கிரேட் கேரக்டர் இந்த dressing room. And lot of pride இருக்குது இதுக்கு பின்னாடி. அண்ட் எங்களோட பெஸ்ட்டை கொடுத்தோம், எங்கிட்ட என்ன இருக்கோ எல்லாமே கொடுத்தோம். பட் குடன் வின். ஆறு மேட்ச் லைனாக ஜெயித்தோம், back to back, super performance. But sad sad ending. இது மாதிரி தோக்கும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குன்னு அது கொஞ்சம் நினச்சி பார்த்துருக்கலாம் சிஎஸ்கேக்கு என்ன நடந்திருக்கும்னு. பதினஞ்சு நிமிஷம் வெளில உட்காந்துருந்தார் தோனி மனுஷன். இவங்கெல்லாம் சுற்றி ஊரெல்லாம் சுற்றி ஸ்வீட் கீட்லாம் குத்துட்டு வந்து பார்த்தா தோனியை காணோன்னு அப்புறம் அதை புலம்புறது. எனிவே, இன்றைக்கி நாங்கள் we were not special tonight pushing the score. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரன் தேவைப்பட்டிருக்கணும். இப்போ சொன்னதை அவர் பதினஞ்சாவது ஓவரில் சொல்லியிருக்கலாம்.
Anyway, and lot of joy this season, better luck next time டார் சாஸ்திரி அப்படின்னு. பட் இப்போ ரசிகர்கள்லாம் நான் சொன்னது ஒன்று, அதான் ஃபேப் இப்போ கிளம்பிட்டாரு. கரிபியன் லீக் ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கப்புறம் பிக் பேஷ் இருக்குது, ஹண்ட்ரட் லீக் இருக்குது, பாகிஸ்தான் சூப்பர் லீக், அவர் பிஸியாக போயிடுவார். நீங்கள் தான் முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருக்கணும் அடுத்த கப்பு வரைக்கும். நம்மளே ஒருத்தர் ஒருத்தர்ல சண்டை போட்டுக்கிட்டு அவங்கள ஜெயிச்ச பார்த்தது ஜெயிச்ச பார்த்தேன், what is this? இப்போ பாருங்கள், இதே ஃப்ளைட்டில் தான் இப்போ விராட் கோலி, சிராஜ், டூபே, ஜடேஜா இவங்கெல்லாம் போக போகிறாங்க வேர்ல்டு கப்புக்கு. பிளேயர்ஸ்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லை, இது ஃபேன்ஸுக்கு பண்ணுறதுனால டீம் பேர் கெட்டு போகுது. எனிவேஸ், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதான் ஃபேப் இது வருது. அடுத்தது சஞ்சு சாம்சனும் நம்ம man of the match Ashwin என்ன சொன்னாலும் நான் பேசுகிறேன். அப்புறம் பத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.